எல்லோருக்கும் வணக்கம். குவலயாபீட யானைக்கு எப்படி மோட்சம் கிடைத்தது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். மகாபலி சக்கரவர்த்திக்கு மந்தமதி என்று ஒரு மகன் இருந்தான். அவனுடைய உருவம் யானையைப் போலவே இருக்கும். நடக்கும்போதே பலரை தனது கைகளால் இடிப்பான். நடக்கும்போது கால்களால் மிதித்தும் கொல்வான். ஒரு நாள் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ அரங்கநாதரை காண வந்தான். அங்கே திருவிழா நடந்து கொண்டிருந்தது. நடக்கும்போது பலரை தன் கையால் இடித்தும் அவன் காலால் மிதித்தும் தள்ளியபடி சென்றான். இறைவனை காண வந்த திருதீத முனிவர் என்பவர் மக்களோடு மக்களாக நடந்து வந்து கொண்டிருந்தார். அந்த முனிவரையும் மக்களையும் இடிப்பது போல் இடித்து கீழே தள்ளினான். அப்போது அந்த முனிவர் தனது கமண்டல நீரை எடுத்து யானை போல நடந்து எங்களை துன்புறுத்திய நீ யானையாக பிறப்பாய் என்று சாபம் கொடுத்தார். அப்போது மந்தமதி மன்னிக்க வேண்டினான். முனிவரும் அவனுடைய மன்னிப்பை ஏற்று சொன்னார், நீ கிருஷ்ண அவதாரத்தில் யானையாக பிறப்பாய். உனக்கு மதுராபுரியில் பகவான் கிருஷ்ணரின் கையால் முக்தி கிடைக்கும் என்றார். மந்தமதி அரக்கன் கிருஷ்ண அவதாரத்தில் யானையாக பிறப்பெடுத்தான். குவலயாபீடம் என்ற பெயரில் பத்தாயிரம் யானைகளின் பலம் பெற்றவனாக விளங்கினான். விந்திய மலையில் இருந்தான். ஜராசந்தன் லட்சம் யானைகள் பலம் மூலம் குவலயாபீடத்தை பிடித்து தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான். பின்னர் அந்த குவலயாபீட யானையை கம்சனுக்கு வரதட்சணையாக கொடுத்தான் ஜராசந்தன். கம்சனின் அழைப்பை ஏற்று பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் மதுராபுரிக்கு வந்தார்கள். மல்யுத்த களத்திற்கு வருவதற்கு முன் பாதையை அடைத்து நின்றது குவலயாபீட யானை. அதன் மேல் இருந்த பாகனிடம் யானையை நகர்த்தி வழிவிட சொன்னார்கள். பாகன் அலட்சியப்படுத்தினான். உன்னையும் உனது யானையையும் கொன்று விடுவேன் என்று சொன்னார்கள். ஆனால் அவன் நகரவே இல்லை. அதனால் பகவான் கிருஷ்ணர் யானையின் முன்பின் என அதற்கு போக்கு காட்டி யானையின் வாலை பிடித்து ஆட்டினார். பின்னர் யானையின் தும்பிக்கையை பிடித்து இழுத்து பாகனை கீழே விழ செய்து பாகனை கொன்றுவிட்டார். யானை மீது ஏறி அதன் தலையில் அடித்து கொன்றார் பகவான் கிருஷ்ணர். மகாபலியின் மகன் மந்தமதி வெளியே வந்தான். பிறகு பகவான் அவனுக்கு மோட்சத்தை கொடுத்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாம் தவறு செய்திருந்தாலும் அதற்கு மன்னிப்பு கேட்டால் நிச்சயம் விமோச்சனம் கிடைக்கும். குவலயாபீட யானை முற்பிறவியில் அந்த முனிவரிடம் மன்னிப்பு கேட்டது. அதனால் அவனுக்கு அந்த மோட்ச பிராப்தி கிடைத்தது.
நாமும் வாழ்வில் தவறு செய்யாமல், அப்படியே தவறு செய்தாலும் அதற்கு மன்னிப்பு கோரி பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.